ஆ நாலு Aatu kottai பிரட்டல். சொல்லுங்கள் காக்கா, செய்முறை.
நாலு ஆட்டுக்கொட்டையை கழுவி வச்சிருக்கோம், புரியுதா
ஆ.
இல்ல, அது வெட்டி கழுவ தான் செய்யறாங்க.
இல்லையா? வெட்டி வெட்டி ஹலோ, வெட்டி தாங்க கழுவுது.
ஆமா, இல்ல நீங்க நீங்க மொ- நீங்க மொட்டையா சொல்றீங்கல்ல.
நீங்க என்னங்க பேசுறீங்க? மொட்டை இல்லை இல்லை, வெட்டி கழுவி என்ன செய்யணும்னாக்கா காக்கா, அதில் உள்ள மசாலா ஐட்டங்கள் இருக்குல்ல, என்னென்ன எடுத்து வச்சுக்கணுங்கிறத கேளுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்கே பாருங்க, ஒரு நூறு கிராம் இது சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதோ ஒரு ஆயில் எடுத்து வச்சுக்கணும், புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ
ஒரு நாலு ஐம்பது கிராம் முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
ஐம்பது கிராம் முந்திரி, இருபத்தஞ்சி கிராம் இது அது பேர் வர மாட்டேங்குது,
கசகசா,
ஆ
பாதாம் ஒரு இருபத்தஞ்சி கிராம்,
ஆ
பிஸ்தா,
இதை கேளுங்க, பிஸ்தா இல்லை, இருபத்தி அஞ்சு கிராம்.
ஆ ம் ம்
பூண்டு இருக்குல்ல, பூண்டு ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு, சரியா இல்லையா?
ம்
பத்து பல்லு பூண்டு அரைச்சி போடணுமா இல்ல அப்படியே போடணுமா?
பத்து பல்லு பூண்டு, இதை கேளுங்க இதை கேளுங்க பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு இஞ்சி இஞ்சி
ம் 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 ம்
அரைச்சி போடணுமா நசுக்கி போடணுமா?
துண்டு. இதை என்ன செய்யணும், கொஞ்சோண்டு நம்ம கசகசா இருக்குல்ல, ஊற வைக்கணும் தனியாக.
ம் ஆ ஆ ம்
கசகசா என்ன செய்யணும்னாக்கா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஊற வச்சு என்ன செய்யணும், ஒரு கிண்ணியில் வச்சு அந்த ஊற வச்ச இதையும் சேர்த்துடணும்.
ஆ
அதில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து ஊற வச்சிடணும்.
ஆ ம் ம்
முதல்ல ஊற வச்சு முடிச்சுட்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க.
எவ்வளோ நேரம்?
நீங்கள் என்னங்க பேசுறீங்க? பத்து நிமிஷம் அல்ல இல்லை, அது அல்ல, பத்து நிமிஷம் ஊறினா போதும்.
இல்லை, டைமிங் மக்களுக்கு தெரியணும்ல, அதான் கேட்குறேன்.
ஆ
நான் சொல்ல வர்றதை நீங்களும் வந்து எப்படி எடுக்கிறீங்க, மக்களுக்கு போய் சேர்றது நீங்கள் ஒழுங்கா வா இது இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை இல்லை, மக்களுக்கு கரெக்டாக போய் சேரும். நீங்கள் சொல்கிற கரெக்டாக சேரும். சொல்லுங்கள்.
அதை வந்து அதை வந்து என்ன செய்யணும், ஊற வச்சதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும்.
ஆ ம் ம்
எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு இந்த நாலு கொட்டையை போட்டோம்ல, நாலு கொட்டையை நாலு கொட்டையை போட்டுட்டு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்கணும்.
ம் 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 ம்
வதக்கும் போது அது என்ன ஆகும்னாக்கா நல்லா முது முதுண்டு வரும். முது முதுண்டு ஒரு மாதிரியான வாசனை வரும்.
ம்.
அப்போ என்ன செய்யணும்னா